السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد: بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صدق الله العلي العظيم. விண்ணையும் மண்ணையும் படைத்து அதிலே கோடிக்கணக்கான வஸ்துக்களை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏகவல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கு அனைத்து புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. மேலும் சத்திய தூதகராம் சன்மார்க்க போதகராம் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் வாழ்க்கை வழிமுறையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபா பெருமக்களின் மீதும் குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் இறைவனின் பேரருள் என்றென்றும் உண்டாகட்டுமாக என கேட்டுக்கொண்டவனாக எனது உரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உயிருக்கு உயிரான உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுவதனுடைய சிறப்புகள், அதனுடைய மேன்மைகள் என்ன, அதனுடைய சிறப்புகளை பற்றி வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையிலே எவ்வாறு சொல்லி காட்டியிருக்கின்றான் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுவதை பற்றி உண்டான சிறப்புகளை எவ்வாறெல்லாம் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்ப்பதற்கு கடமைப்பட்டுள்ளோம். அதன் அடிப்படையில் அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் ஸலவாத்து சொல்லுவதனுடைய சிறப்பை எவ்வாறு கூறி காட்டியிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, இன்னல்லாஹு வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி, நிச்சயமாக அல்லாஹ்வாகிய நானும் மலக்குமார்களாகிய எனது வானவர்களும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்தை கூறக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, ஸல்லு அலைஹி, அந்த காத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது நீங்களும் ஸலவாத்தும் வஸல்லிமு தஸ்லீமா, சலாமும் சொல்லி வாருங்கள், ஈடேற்றம் அடைவீர்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் இவ்வாறு அருமறையாம் திருமறையிலே நமக்கு சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்கு நீ அவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். தொழுகுங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்கின்றான், நோன்பு நோருங்கள் என்பதாக சொல்கின்றான், ஜகாத்தை கொடுங்கள், தான தர்மங்களை செய்து வாருங்கள், ஹஜ்ஜை செய்து வாருங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் இவ்வாறு நம்மை பார்த்து சொல்லக்கூடியவனாக, நமக்கு கட்டளையிடக்கூடியவனாக வல்ல ரஹ்மான் இருந்து கொண்டிருக்கின்றான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுவதை எவ்வாறு சொல்லி காட்டியிருக்கின்றான் பாருங்கள். ஆரம்பமாக எப்படி சொல்லுகின்றான் பாருங்கள். இன்னல்லாஹ வ மலாயிக்கத்துஹு, அல்லாஹ்வாகிய நானும் எனது மலக்குமார்களும் பெருமானாரின் மீது ஸலவாத்து கூறக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்பதாக வல்ல ரஹ்மான் இங்கு சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் ஸலவாத்து சொல்கின்றான். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது வல்ல ரஹ்மான் ஸலவாத்து சொல்லக்கூடியவனாக இருக்கின்றான். அவன் ஸலவாத்து சொல்லிவிட்டு அடுத்து நம்மை பார்த்து சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்களும் அந்த காத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்தை கூறுங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் இவ்வாறு கட்டளையிட்டிருக்கின்றான் என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, அந்த செயல் எந்த அளவுக்கு உயர்வானதாக இருக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். பெருமானாரின் மீது ஸலவாத்து சொல்லுவது அந்த அளவுக்கு உயர்வான ஒன்றாக, நமக்கு உயர்வுகளை பெற்றுத்தரக்கூடியதாக, நமக்கு கண்ணியங்களை ஏற்படுத்தக்கூடியதாக, நமக்கு நலவுகளை எல்லாம் பெற்றுத்தரக்கூடியதாக அந்த ஸலவாத்து அமைந்திருக்கின்றது என்பதாக நாம் பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள், எவரிடம் என்னை பற்றி சலாம் சொல்லப்பட்டு, எவரிடம் என்னை பற்றி சொல்லப்பட்டு அவர் என் மீது ஸலவாத்து சொல்லவில்லையோ அவன் கஞ்சனாக இருக்கின்றான் என்பதாக. என்னை பற்றி கூறப்பட்டு என் மீது யார் ஸலவாத்து சொல்லவில்லையோ அந்த மனிதன் கஞ்சனாக இருக்கின்றான் என்ற செய்தியை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் திருமதியிலே வருகின்றது, நசையிலே வருகின்றது, பைஹக்கிலே வருகின்றது, ஹாக்கிமிலே வருகின்றது, முஸ்னத் அஹமதிலே வருகின்றது, இப்னு மாஜா, இப்படிப்பட்ட ஹதீஸ் கிரந்தங்களிலே இந்த ஹதீஸ் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது என்பதாக நாம் பார்க்கின்றோம். யார் பெருமானாருடைய பெயர் கேட்டு பெருமானாருடைய பெயர் கேட்டு ஸலவாத்து கூறவில்லையோ அந்த மனிதன் கஞ்சனாக இருக்கின்றான். ஸலவாத்து சொல்லாத மனிதன் கஞ்சனாக இருக்கின்றான் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு சொல்லி காட்டிருக்கக்கூடிய சொற்களை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் பெருமானார் சொன்னார்கள், எவரிடமாவது என்னை பற்றி கூறப்பட்டு அவர் என் மீது ஸலவாத்து சொல்லவில்லை என்று சொன்னால் அந்த மனிதன் சோனத்தின் பாதரையை தவறவிட்டவனாக இருக்கின்றான் என்ற செய்தியை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். பெருமானாரை பற்றி சொல்லப்படுகின்றது, அவர்கள் பேர் வரக்கூடிய அந்த நேரத்தில் ஸலவாத்தை கூறக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி ஸலவாத்தை நாம் கூறவில்லை என்று சொன்னால் பெருமானார் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள், அந்த மனிதன் கஞ்சன் என்பதாக. அடுத்த ஹதீஸிலே சொல்கின்றார்கள், அடுத்த ஹதீஸிலே சொல்லி காட்டியிருக்கின்றார்கள், அந்த மனிதன் சோனத்தினுடைய பாதையை தவறவிட்டவனாக இருக்கின்றான் என்ற செய்தியை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கக்கூடிய ஹதீஸை தபுரானிலும் பைஹக்கிலும் நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். சோனம் வேண்டுமா? சோனத்தை அடைந்து கொள்ள வேண்டுமா? அதனுடைய பாதைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமா? பெருமானாரின் மீது ஸலவாத்து கூறக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். பெருமானாரின் மீது ஸலவாத்தை நாம் சொல்லி வந்தோம் என்று சொன்னார், பெருமானாரின் மீது ஸலவாத்தை கூறக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அந்த சோனத்திற்கு சொந்தக்காரர்களாக நாம் ஆக முடியும் என்ற செய்தியை இங்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அதே சமயத்தில் யார் அதை கூறவில்லையோ அப்படிப்பட்ட மனிதன் சோனத்தினுடைய பாதையை தவறவிட்டவனாக இருக்கின்றான் என்ற செய்தியையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே பெருமானாரின் மீது அதிகமாக ஸலவாத்து கூறக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, மேலே கூறிய அந்த ஆயத்தினுடைய இறுதியில் சலாம் கூறுங்கள், பெருமானாரின் மீது சலாம் கூறுங்கள், சலவாத்து சலாமை கூறி வாருங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் இவ்வாறு நமக்கு கூறியிருக்கின்றார். சலவாத்தை கூறுங்கள், சலாமை கூறுங்கள் என்பதாக. யார் பெருமானாரின் மீது இப்படி சலவாத்தும் சலாமும் கூறக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்காக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துஆ செய்வார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. துஆ செய்வார்கள் என்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அவர்கள் மறைந்ததற்கு பிறகு, இந்த உலகத்தை விட்டு மறைந்ததற்கு பிறகு அவர்கள் மீது நாம் ஸலவாத்தும் சலாமும் கூறி வந்தோம் என்று சொன்னால் அதற்காக அவர்கள் துஆ செய்வார்கள்.
சஹாபாக்கள் கேட்டார்கள், கேள்வி கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உடலை தான் மண் தின்று விடுமே, உடலை தான் மண் தின்று விடுமே என்று சஹாபா பெருமக்கள் கேட்ட கேள்விக்கு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிய பதிலையும் நாம் பார்ப்போம். அன்புக்குரியவர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நாட்களிலேயே சிறந்தது வெள்ளிக்கிழமை என்பதாக, நாட்களிலேயே சிறந்தது வெள்ளிக்கிழமை என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள். அந்த நாளில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் படைக்கப்பட்டார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த நாளில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் படைக்கப்பட்டார்கள். அந்த நாளில்தான் அவர்கள் மரணமடைந்தார்கள். அந்த நாளில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் வஃபாத்தானார்கள். அந்த நாளில்தான் சூர் ஊதப்படும், இந்த உலகம் அழிக்கப்படும். எனவே அந்த நாளில் என் மீது அதிகமாக சலவாத்தை கூறுங்கள் என்பதாக பெருமானார் சொன்னார்கள். எனவே அந்த நாளில், சிறப்பான அந்த நாளில், வெள்ளிக்கிழமையை பெற்றிருக்கக்கூடிய அந்த நாளில் என்னின் மீது அதிகமாக நீங்கள் சலவாத்தை கூறுங்கள், சலவாத்தை சொல்லி வாருங்கள். அந்த சலவாத்து என்னின் மீது எடுத்து காட்டப்படும். என்னின் மீது அந்த நீங்கள் கூறக்கூடிய சலவாத்தையும் சலாமையும் எனக்கு எடுத்து காட்டப்படும் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிய போது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரவர்களே, எங்களின் சலவாத்தும் சலாமும் எப்படி உங்களுக்கு எடுத்து காட்டப்படும், எப்படி உங்களுக்கு எடுத்து காட்டப்படும்? தங்களின் உடலைதான் மண் கரித்து விடுமே, மண் தின்று விடுமே, பிறகு எப்படி நாங்கள் கூறக்கூடிய சலவாத்தும் சலாமும் உங்களுக்கு எத்தி வைக்கப்படும் யா ரசூலல்லாஹ் என்பதாக கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிய பதிலை பாருங்கள். பெருமானார் கூறினார்கள், நபிமார்களின் உடலை மண் தின்பது மண்ணுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள். நபிமார்களது உடலை மண் தின்பதற்கு மண்ணுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது. நபிமார்களது உடலை மண் திங்காது, மண் கரிக்காது என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்கள், இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடியது என்ன? நபிமார்களது உடலை மண் திங்காது. அப்படி என்று சொன்னால் நபிமார்கள் மண்ணறையில் உயிரோடும் உடலோடும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். உயிரோடும் உடலோடும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது சொல்ல நமக்கு சாட்சியாக அமைகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மெஹராஜுக்கு சென்ற பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மெஹராஜுக்கு சென்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை அவர்களது கபரிலே தொழுத நிலையில் நான் பார்த்தேன் என்பதாக சொன்னார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை அவர்களது கபரிலே தொழுத நிலையில் நான் கண்டேன் என்பதாக சொன்னார்கள். சொல்லிவிட்டு அடுத்து சொன்னார்கள், நபி உயிரோடு இருக்கின்றார்கள், உடலோடு இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, நினைத்ததை செய்யக்கூடிய ஆற்றலை வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார். நினைத்ததை செய்யும்படி உண்டியான ஆற்றலை வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார். அது மாத்திரமல்ல, அவர்கள் வானலோகத்திற்கும் பூமிக்கும் சென்று வருவதற்குண்டான சக்தியை அவர்களுக்கு வல்ல ரஹ்மான் வழங்கியிருக்கின்றான் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். வானத்திற்கும் பூமிக்கும் சென்று வருவதற்குண்டான ஆற்றலை வல்ல ரஹ்மான் நபிமார்களுக்கு கொடுத்திருக்கின்றான். செய்தியை அடுத்து சொல்கின்றார்கள், தொழுத நிலையில் நான் பார்த்தேன். நான் பிரயாணத்தில் வருகின்ற பொழுது, மெஹராஜுடைய பிரயாணத்தில் வருகின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை அவர்களது கபரிலே தொழுத நிலையில் நான் பார்த்தேன். பிறகு பைத்துல் முகத்தஸை நான் சென்றடைந்த பொழுது அந்த பள்ளியில் என்னை வரவேற்பதற்காக நபிமார்களது கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களையும் நான் பார்த்தேன் என்பதாக, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களையும் அந்த கூட்டத்திலே நான் பார்த்தேன் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். சிந்தித்து பார்க்க வேண்டும். நினைத்ததை செய்வதற்குண்டான ஆற்றல், நினைத்த இடத்திற்கு சென்று வருவதற்குண்டான ஆற்றல் வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றான். அவர்கள் உயிரோடும் உடலோடும் மண்ணறையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அடுத்து சொன்னார்கள், உலகம் முழுவதும் சுற்றி வரும் வானவர்கள் மலக்குமார்கள் அல்லாஹ்விற்கு உண்டு. அவர்கள் என் உம்மத்தார்கள் என் மீது சொல்லக்கூடிய ஸலவாத்தை என்னிடத்தில் எடுத்து வரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள்.
என்னிடத்தில் எடுத்து வரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்ற செய்தியையும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள். பெருமானாரின் மீது நாம் சலாம் கூறுகின்றோம் என்று சொன்னால், பெருமானாரின் மீது சலவாத்தை கூறக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால், பெருமானார் சொல்கின்றார்கள் அல்லவா, உலகம் முழுவதும் சுற்றி வரக்கூடிய வானவர்கள் இருக்கின்றார்கள். அந்த வானவர்கள் எங்கெல்லாம் பெருமானாரின் மீது சலவாத்து கூறப்படுகின்றதோ, எங்கெல்லாம் பெருமானாருக்கு சலாம் சொல்லப்படுகின்றதோ அதையெல்லாம் எடுத்து வந்து கூறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்ற செய்தியை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களை, இன்னொன்றையும் சொன்னார்கள். உலகில் உள்ள உலகில் உள்ள படைப்பினங்கள் அனைத்தும், உலகில் உள்ள படைப்பினங்கள் அனைத்தினுடைய பேச்சுக்களையும் கேட்கும் ஆற்றல் படைத்த, திறன் படைத்த ஒரு வானவர் இருக்கின்றார். அந்த வானவர் இந்த உலகத்தை விட்டு நான் மறைந்ததற்கு பிறகு உலகம் அழியும் காலம் வரை என் அருகில் இருந்து கொண்டிருப்பார், என் அருகில் இருந்து கொண்டிருப்பார். அவர் சொல்லப்படுகின்றது, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள், அந்த வானவர் எங்கெல்லாம் என்னை பற்றி என் மீது ஸலவாத்து கூறப்படுகின்றதோ, எங்கெல்லாம் என் மீது சலாம் கூறப்படுகின்றதோ அதையெல்லாம் எனக்கு எத்தி வைக்கக்கூடியவராக இருப்பார். என் அருகில் இருந்து அதையெல்லாம் கேட்டு எனக்கு சொல்லக்கூடியவராக இருப்பார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவரது தந்தையினுடைய பெயரை சேர்த்து கூறப்படும். இன்னாருடைய மகன் இன்னார் யா ரசூலல்லாஹ் உங்கள் மீது ஸலவாத்து சொன்னார் என்பதாக அவரது தந்தையினுடைய பெயரை சேர்த்து என்னிடத்தில் கூறப்படும் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு சொல்லி காட்டியிருக்கக்கூடிய ஹதீஸை தபரானிலே நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். தபரானிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்புக்கினியவர்களே, ஒரு தடவை நபி சந்தோஷமாக வருகின்றார்கள், மகிழ்ச்சியாக வருகின்றார்கள். இதை கண்ட நபி தோழர்களில் ஒருவர் அபூ தல்ஹா அல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள், அபூ தல்ஹா அல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பெருமானாரிடத்தில் காரணம் கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், சந்தோஷமாக இருக்கின்றீர்களே, மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்களே, என்ன காரணம் என்பதாக கேட்ட பொழுது பெருமானார் சொன்னார்கள், நான் எப்படி சந்தோஷம் அடையாமல் இருக்க முடியும், நான் எப்படி சந்தோஷம் அடையாமல் இருக்க முடியும்? சற்று நேரத்திற்கு முன்புதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் என்னிடத்தில் வந்து கூறினார்கள், நபியே நாயகமே, உங்கள் மீது உங்கள் உம்மத்தில் உள்ள ஒரு மனிதர் ஒரு தடவை ஸலவாத்து சொன்னார், ஒரு தடவை ஸலவாத்து சொன்னால் அல்லாஹ் அவன் மீது 10 நன்மையை எழுதுகின்றான். அல்லாஹ் அவரின் மீது 10 நன்மையை எழுதுகின்றான், 10 பாவங்களை மன்னிக்கின்றான், 10 அந்தஸ்தை அவருக்கு உயர்த்துகின்றான் என்ற செய்தியை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் சற்று நேரத்திற்கு முன்புதான் என்னிடத்தில் கூறி சென்றார்கள். அதை கேட்டு ஆனந்தம் அடைந்தவனாக, அதை கேட்டு மகிழ்ச்சி அடையக்கூடியவனாக நான் இருந்தேன் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன ஹதீஸை அஹ்மதிலும் நசையிலும் நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். இந்த ஹதீஸ் அஹமது ஷரீஃபிலும் நசையிலும் வந்திருக்கின்றது என்பதாக நாம் பார்க்கின்றோம். எந்த அளவுக்கு பாருங்க நன்மை. நாம் 10 முறை பெருமானாரின் மீது நாம் ஒரு முறை சலவாத்து சொன்னால் அல்லாஹ் 10 முறை நம்மின் மீது சலவாத்து சொல்லக்கூடியவனாகவும் இருந்து கொண்டிருக்கின்றான் என்ற செய்தியை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியும் இருக்கின்றார்கள். ஆனால் இங்கு ஒரு முறை சலவாத்து சொன்னால் 10 நன்மை நமக்கு கிடைக்கின்றது. 10 நன்மையை வல்ல ரஹ்மான் கொடுக்கின்றான், 10 பாவத்தை வல்ல ரஹ்மான் மன்னிக்கின்றான், 10 அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான் என்ற செய்தியை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது எந்த அளவுக்கு உயர்வான செயலாக இருக்கின்றது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த செயலை அதிகமாக நாம் கடைபிடிக்கக்கூடியவர்களாக ஆக வேண்டும். பெருமானார் சொல்லி காட்டினார்கள், கியாமத்து நாளில் எனக்கு மிக நெருக்கமானவர் யார் என்று சொன்னால், உலகில் என் மீது யார் அதிகமாக ஸலவாத்து சொன்னார்களோ அப்படிப்பட்ட மனிதர்கள் எனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்ற செய்தியை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். பெருமானாரின் மீது ஸலவாத்து சொல்வது நாளை மறுமையிலே சோனத்தை பெற்றுத்தரக்கூடியதாகவும் பெருமானாருக்கு நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடியதாகவும் அமைந்திருக்கின்றது என்பதாக நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, உலகில் அனைத்து வியாதிக்கும் ஒரு மருந்து இருக்கின்றது, ஒரே மருந்து இருக்கின்றது என்பதாக கூறிட முடியுமா? அனைத்து வியாதிக்கும் ஒரு மருந்தை கொடுத்தால் அனைத்து வியாதியும் தீர்ந்துவிடும் என்பதாக, போகிவிடும் என்பதாக, சிவா அடைந்து விடும் என்பதாக இருக்கின்றதா? ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்தை கூறக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்தை நாம் ஓதி வந்தோம் என்று சொன்னார்.
அனைத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, அனைத்தையும் அடைந்து கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை, எல்லளவும் சந்தேகமில்லை. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதை நமக்கு உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பெருமானாரிடத்தில் கேட்டார்கள், நாயகமே, தாங்கள் மீது நான் ஸலவாத்து கூற வேண்டும். ஒரு நாளில் 4 பங்கு வைத்து அதில் ஒரு பங்கில் உங்கள் மீது ஸலவாத்து சொல்வதற்கு ஒதுக்கிக் கொள்ளவா நேரத்தை என்பதாக கேட்டார்கள். பெருமானார் சொன்னார்கள், இன்னும் அதிகப்படுத்திக் கொள், உமக்கு நல்லது என்பதாக சொன்னார்கள். யார சொல்லலாம், ஒரு நாளை 3 பங்காக வைத்து அதில் ஒரு பங்கு உங்கள் மீது ஸலவாத்து சொல்வதற்கு ஒதுக்கிக் கொள்ளவா என்பதாக கேட்டார்கள். இன்னும் அதிகப்படுத்தினால் உமக்கு நல்லது என்பதாக சொன்னார்கள். யார சொல்லலாம், ஒரு நாளை சரிபகுதியாக வைத்து அதில் ஒரு பகுதியை உங்கள் மீது ஸலவாத்து கூறுவதற்கு ஒதுக்கிக் கொள்ளவா என்பதாக கேட்டார்கள். பெருமானார் சொன்னார்கள், இன்னும் அதிகப்படுத்தினால் உமக்கு நல்லது என்பதாக சொன்னார்கள். யார சொல்லலாம், எனது தேவை போக, எனது உபரியான அதாவது தேவைகள் போக, சுய தேவைகள் போக மீதி உள்ள நேரம் அனைத்திலும் உங்கள் மீது ஸலவாத்து கூறக்கூடியவனாக நான் இருப்பேன் என்பதாக அந்த சஹாபி சொன்னதும், உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்னதும், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன செய்தியை பாருங்கள். உனது இம்மை மறுமையுடைய காரியங்களுக்கு அனைத்திற்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான். உனது இம்மை மறுமையுடைய அனைத்து காரியத்திற்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான். உனது பாவங்களை எல்லாம் வல்ல ரஹ்மான் மன்னித்து விடுவான் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கக்கூடிய செய்தியை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். உலகில் நமக்கு என்னவெல்லாம் தேவையோ அது அனைத்திற்கும் பொறுப்பை வல்ல ரஹ்மான் ஏற்றுக்கொள்கின்றான். எப்பொழுது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து கூறக்கூடிய அந்த சமயத்தில் ஸலவாத்து கூறக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் நமது காரியங்கள் அனைத்திற்கும் வல்ல ரஹ்மான் பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். நமது பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடியவனாகவும் இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கிறோம். பாவங்களை எல்லாம் மன்னிப்பானா? அன்புக்கினியவர்களை, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களது காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களது காலத்தில் பனி இஸ்ரேல்கள் ஒரு மனிதர் இருந்தார். மிக மோசமான மனிதர், மிக மோசமாக மக்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய மனிதராக இருந்தார். மக்களுக்கு இடைஞ்சல்களையும் தொல்லைகளையும் துன்பங்களையும் கொடுத்து வரக்கூடியவராக இருந்தார். மக்களெல்லாம் அவரை ஊரை விட்டு அப்புறப்படுத்தினார்கள். மக்களெல்லாம் அவரை ஊரை விட்டு அப்புறப்படுத்தினார்கள். காட்டு பகுதிக்கு விரட்டி விட்டார்கள். காட்டு பகுதிக்கு அவர் சென்று விட்டார். காலம் கடந்தது. வல்ல ரஹ்மான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு உத்தரவிடுகின்றார், மூசாவே, எனது நேசர் ஒருவர், எப்படி சொல்கின்றான் பாருங்கள், எனது நேசர் ஒருவர் காட்டிலே இறந்து கிடக்கின்றார். அந்த மனிதரை மக்களோடு சென்று நல்ல விதமாக அடக்கம் செய்யுங்கள் என்பதாக சொல்கின்றார்கள். வல்ல ரஹ்மான் சொல்கின்றான், அதையும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் ஏற்றுக்கொண்டு மக்களை எல்லாம் அழைத்து கொண்டு காட்டு பகுதிக்கு செல்கின்றார்கள். சென்று பார்த்ததற்கு பிறகுதான் தெரிகின்றது, எந்த மனிதர் மோசமான மனிதராக இருந்தாரோ, எந்த மனிதர் அதான் மக்களுக்கெல்லாம் இடைஞ்சல் செய்தாரோ, மக்களுக்கெல்லாம் தொல்லைகள் கொடுத்து வந்தாரோ, அந்த மனிதர் அங்கு இறந்து கிடக்கின்றார். அந்த மனிதரை கண்ணியப்படுத்தும்படி வல்ல ரஹ்மான் கூறியிருக்கின்றானே, நபியே என்ன இது என்பதாக அந்த மக்கள் எல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவரிடத்தில் கேட்ட பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யா அல்லாஹ், இவனோ பாவி, அதிகமாக பாவத்திலேயே இருந்தான், மக்களுக்கு இடைஞ்சலும் தொல்லைகளும் துன்பங்களும் கொடுத்து வந்தான், நாங்கள் அவனை மக்களை விட்டு அப்புறப்படுத்தி காட்டுப்பகுதிக்கு அனுப்பிவிட்டோம். இப்பொழுது அப்படிப்பட்ட பாவியை நீ கண்ணியம் செய்யும்படி எங்களுக்கு ஏவி இருக்கின்றாயே, என்ன காரணம் என்பதாக கேட்ட பொழுது வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டினான், மூசாவே, அவன் சக்கராத்தில் இருக்கின்ற பொழுது, என்னிடத்தில் இவ்வாறு கூறினான், யா அல்லாஹ், யா அல்லாஹ், எனது நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் மக்களுக்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள். அவ்வாறு பிரச்சாரம் செய்கின்ற பொழுது அந்த சமயத்தில் எனக்கு பின்னால் ஒரு நபி வர இருக்கின்றார், அவரின் பொருட்டால் தான் இந்த உலகத்தில் அனைத்தையும் வல்ல ரஹ்மான் படைக்கப் போகின்றான். அவரின் திருப்பெயர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்பதாகவும், அவரின் மீது யார் ஒருமுறை ஸலவாத்து சொல்வாரோ, அவரின் மீது யார் ஒருமுறை ஸலவாத்து சொல்லுவாரோ, அவர் தனது பாவம் அனைத்தும் மன்னிக்கப்பட்டவராக தூய்மையானவராக ஆகுகின்றார் என்ற செய்தியை எனது நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் இவ்வாறு சொல்லக்கூடியவராக இருந்தார்கள். அந்த கூட்டத்தில் நானும் இருந்தேன். அப்பொழுது அந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது நான் ஸலவாத்து சொல்லிவிட்டேன். யா அல்லாஹ், யா அல்லாஹ், அப்பொழுதே அந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்தை நான் கூறிவிட்டேன். யா அல்லாஹ், எனது பாவங்களை எல்லாம் நீ மன்னித்து என்னை பரிசுத்தப்படுத்து யா அல்லாஹ் என்பதாக அந்த மனிதர் என்னிடத்தில் துஆ செய்தார். அந்த மனிதருடைய பாவத்தையும் மன்னித்து எனக்கு பிடித்தமானவராக எனது நேசராகவும் நான் ஆக்கிக் கொண்டேன் என்பதாக வல்ல ரஹ்மான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு இவ்வாறு சொல்லி காட்டினான் என்பதாக நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, பெருமானாரின் மீது ஸலவாத்து கூறுவது எந்த அளவுக்கு உயர்வை பெற்றுத்தரக்கூடியதாக.
எந்த அளவுக்கு நமது பாவங்களை எல்லாம் போக்கக்கூடிய ஒரு செயலாக அந்த செயல் அமைந்திருக்கின்றது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எனவே அப்படிப்பட்ட அந்த ஸலவாத்தை வாழ்நாளில் அதிகமாக கூறக்கூடியவர்களாக, அதுவும் பெருமானார் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள், ஜுமாவுடைய தினத்தில் அதிகமாக என்னின் மீது ஸலவாத்து கூறி வாருங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட அந்த ஸலவாத்தை அதிகமாக நமது வாழ்க்கையில் கடைபிடித்து சொல்லி வருவதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தரல வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் அவர்கள் தொழுது கொள்ளுங்கள்.